வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அன்றைய தினத்தில் நாம் சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அன்றைய தினம் அனைவரும் கடைபிடித்து அதன் பிரகாரம் வாழ்க்கையை நடத்தி கொள்வீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது சேனலில் அன்றன்றைய தினம் சூரிய உதயத்தை மையமாக வைத்து தினந்தோறும் அனைத்தும் நிமிடங்கள் மாறும். அதை வைத்துத்தான் உண்மையான பஞ்சாங்க பதிவானது நமது சேனலில் மட்டும்தான் பதிவிடப்படு பதிவிடப்படுகின்றது. ஆகவே அனைவரும் நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய பஞ்சாங்க பதிவினை அனைவரும் பாருங்கள். இன்றைய பஞ்சாங்க பதிவானது குரோதி வருஷம் சித்திரை மாதம் ஐந்தாம் நாள் பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷத்தை சொல்லி விடுகின்றோம். அதாவது நமது தமிழகத்திலே மதுராந்தகம் அப்படின்னுட்டு ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அதாவது செங்கல்பட்டுக்கு அப்புறமா இருக்கக்கூடியது மதுராந்தகம். இந்த மதுராந்தகம் ஏரிக்கே இந்த ராமபிரான் தான் ஒரு காலத்தில் ஆட்சி பண்ணிட்டு கொஞ்சம் கூட ஜனங்களுக்கு ஜலமே இல்லை அப்படின்னுட்டு இல்லாத அளவுக்கு ஜனங்கள்லாம் அந்த மாதிரி இருந்தா. அந்த ஏரி காத்த ராமருக்கும், அதனால தான் அவருக்கு பேரே வந்து ஏரி காத்த ராமர்னு பேர். அவர் தான் அந்த ஏரியை வந்து மதுராந்தகம் ஏரியை காத்திருந்தார்.
இந்த ஏரிகாத்த ராமர் கோவிலில் ஸ்ரீ ராமபிரானுக்கு பட்டாபிஷேக வைபவமானது ரொம்பவும் சிறப்பாக நடக்கும். அந்த கோவிலில் பிரம்மோற்சவத்தினுடைய நிறைவு நாள். அதனால் எல்லாரும் அந்த ஏரிக்காத்த ராமர் கோவிலுக்கு போயிட்டு ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினசரி பஞ்சாங்கம் வீடியோ பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை இன்று அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் ஐந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடிக்கு. அயனம் உத்தராயணி உருதோ வசந்த ருதோ. மாசமானது சைத்திர மாசே, சித்திரை மாதம் மேஷ மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது தசம்யாம் தசமி திதி முப்பத்தி ஆறு நாழிகை இருபத்தி இரண்டு வினாடி, அதாவது இரவு எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதியானது ஆரம்பமாகிறது. இன்றைய சிராத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே உலகம் முழுவதுமே மானிடப் பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் மற்றும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில் செய்வதுதான் விசேஷம். அதைத்தான் வேத சாஸ்திரமே சொல்லியிருக்கிறது. அப்படி திதியிலே பித்ருக்கள் கர்மாக்களை நாம் செய்துமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமது குடும்பத்திற்கும் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நூறு மடங்குக்கு மேல் பித்ருக்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களை நாம் செய்தோமே ஆனாலும் அல்லது நமது குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் பித்ருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கு கிடைக்கும் பலனானது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக நாம் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக வந்து சேரும். இது உண்மைதான். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், பன்னிரெண்டு நாழிகை பன்னிரெண்டு வினாடி. அதாவது காலை பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது சித்திரை மாதம் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் அனைவரும் பிறந்த ஜனனம் எடுத்த அன்றைய தினத்தில் அந்த நொடியில் நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தோமோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அப்படி அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்குக்கு மேல் சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது மற்ற வேற ஏதாவது ஒரு நாட்களிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து கண்டிப்பாக சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முப்பது வினாடி வரை சித்த யோகம். அதன் பிறகு அவிரத யோகம். இன்றைய விசேஷம் மதுராந்தகம் ஏரி காத்த ராமர் கோவிலில் ஸ்ரீ ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் வைபவமானது நடைபெறுகிறது. இன்றைய ராகுகாலம் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் மூன்று மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஒன்பது மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை. சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய்.
இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி இருபத்தெட்டு நிமிடம் முதல் காலை பத்து மணி ஐம்பத்தேழு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முப்பது வினாடி முதல் மாலை ஐந்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி ஏழு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி ஏழு நிமிடம் முப்பது வினாடி முதல் வெள்ளிக்கிழமை என்ற காலை ஆறு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.